ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம், முக்கியமான ஒரு பொருள் தான். அது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான கூடிய ஒரு பொருள். அதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். அது என்னென்னு காட்டுறேன் பாருங்கள். நம்ம வீட்டில், காட்டில், ரோட்டோரங்களில் வந்து அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு செடி தான் ஆவாரம்பூ. இந்த ஆவாரம்பூவோட மருத்துவ குணங்கள் அதிகமாக ஏராளமாக உள்ளது. இந்த ஆவாரம்பூ வந்து அதிகமாக வந்து மக்கள் இன்றளவும் பயன்படுத்துகிறாங்க. அதாவது பெரிய பெரிய பியூட்டி பார்லர் பார்த்தீங்கன்னா முகம் ப்ளீச்சிங் பண்ணுறதுக்காண்டின்னு இந்த ஆவாரம்பூ தான் சேர்த்துருப்பாங்க. அதே மாதிரி நம்ம பழங்காலத்தில் வந்து கரித்துண்டு பார்த்தீங்களா, அதுவும் சேர்த்துருப்பாங்க. அதில் இது வந்து மெயினாக பயன்படக்கூடியது, முகம் அழகாக ஆக்கக்கூடியதும் ஆவாரம் பூ தான். சரிங்களா? இந்த ஆவாரம் பூ வந்து நீரிழிவு நோய், கண் பிரச்சனை இதுகளுக்கு பயன்படுது. இந்த ஆவாரம் பூவோட பட்டைகள் பார்த்தீங்களா, அந்த பட்டைகள் வந்துட்டு வாய் துர்நாற்றம் அதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த செடியே வந்து முழுக்க முழுக்க மருத்துவ குணம் நிறைந்தது தான். சரிங்களா? இந்த ஆவாரம் பூ வந்து எப்படி தங்கத்துக்கு ஈடாகாது, அதாவது தங்கத்துக்கு ஈடாகும். சரிங்களா? நிறைய பேர் தங்கம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆவாரம் பூவை வந்து அதிகமாக வீட்டில் வந்து கல்லாப்பெட்டிலையோ இல்லை பீரோலையோ வச்சு வந்து தொடர்ந்து வச்சு வர்றது மூலியமாக அவங்களுக்கு வந்து தங்கம் சேரும்ன்ட்டு இன்னி வரைக்கும் நம்புகிறாங்க. சரிங்களா? அதுவும் உண்மை தான். ஆதி காலத்துலேருந்து இன்றளவும் நம்பப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். சரிங்களா? ஆவாரம் பூ மஞ்சள் கலராக இருந்தாலும் இது தங்கத்துக்கு ஈடானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, பாய்.